என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் முப்பதாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு கிரியா பிரமாணமா கிறிஸ்து பிரமாணமா? வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஒன்று வரை. மனுஷன் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் இல்லாமல் விசுவாசத்தினாலேயே நீதிமானாக்கப்படுகிறான். ரோமர் மூன்று இருபத்தி எட்டு. பாவத்தை குறித்தும் நியாயப்பிரமாணத்தை குறித்தும் சொல்லி ரோமபுரியாரின் உள்ளங்களை ஆயத்தப்படுத்திய பவுல் அடிகளார் இனி அவர்களுக்கு விசுவாசம், கிருபை, ரட்சிப்பு, புத்தியுள்ள ஆராதனை, நித்திய ஜீவன் போன்ற உயர் ஆன்மீக சத்தியங்களை சொல்லவிருக்கிறார். இன்றைய பகுதியில் விசுவாசத்தையும் அதன் பயனையும் விளக்குகிறார். எல்லோரும் பாவம் செய்திருக்கிறோம், தேவ மகிமையை இழந்துவிட்டோம். ஆனால் நாம் மீட்கப்படவும் நீதிமான்கள் ஆக்கப்படவும் கிருபையின் வழி ஒன்று உண்டு என்கிறார். பழைய ஏற்பாட்டு மக்களுக்கு மோசேயின் மூலம் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. நியாயப்பிரமாண விதிகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் யோசேப்பை போலவும் தானியேலை போலவும் மிக உயர்ந்த மனிதர்களாக வாழலாம். ஆனால் பெரும்பாலான மக்கள் ஆரோனைப் போல விக்கிரக வணக்கத்துக்கு வித்திடுகிறார்கள். தாவீதைப் போல விபசாரம் செய்து விடுகின்றனர். சாலமோனைப் போல தேவனை விட்டு விலகி போய்விடுகின்றனர். ஆனாலும் தேவன் எல்லா பாவிகளையும் நீதிமான்களாக்கும் வகையில் தன் ஒரே குமாரனை பலியாக்கிவிட்டார். அதை விசுவாசித்தால் போதும், பாவிகள் நீதிமான்கள் ஆகலாம் என்ற புதியதொரு கிருபை வழியை ஏற்படுத்தினார். இந்த சத்தியத்தையே பல்வேறு கோணங்களில் பவுல் வற்புறுத்துகிறார். மீட்பு இலவசம் என்கிறார். எப்படி? நியாயப்பிரமாணத்தின்படி பாவம் செய்கிறவர்கள் பாவ நிவாரண பலி செலுத்த வேண்டும். ஆடு, மாடு, புறா என்று விலை கொடுத்து வாங்கி பலியிடுவார்கள். கிறிஸ்துவின் பிரமாணத்தின்படி காசு பணம் எதுவும் செலவழிக்காமல் சுத்தமான உள்ளத்தோடு இயேசு கிறிஸ்துவை அவர் செலுத்திய சிலுவை பலியை முழு மனதோடு விசுவாசித்தால் போதும், நம் பாவங்கள் மன்னிக்கப்படும்.
இது முற்றிலும் தேவனுடைய கிருபை. கிறிஸ்து அந்த கிருபைக்கு ஆதாரமான கிருபாதார பலி. எனவே யூதர்கள் இதுவரை தங்கள் நியாயப்பிரமாணத்தை முன்னிட்டு பாராட்டிய மேன்மை நீக்கப்பட்டது. ஏனெனில் நியாயப்பிரமாணம் நாம் செய்ய வேண்டிய கிரியைகளை பலி போன்றவை வற்புறுத்துகிறது. அந்த கிரியைகளை செய்கிறவன் எந்தவித பாவ உணர்வுமின்றி மீண்டும் மீண்டும் பாவம் செய்துவிட்டு பலி செலுத்தி கொண்டே இருக்கிறான். கிறிஸ்துவின் பிரமாணத்தின்படி விசுவாசிக்கிறவன் பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே பாவங்களை மேற்கொள்கிறான். நியாயப்பிரமாணம், விருத்த சேதனம் ஆகியவை சிறந்த காரியங்கள். ஆனாலும் கிரியைகளே இல்லாமல் சுத்த இருதயத்தோடு விசுவாசத்தால் பெற்றுக்கொள்ளும் மீட்பே மகிமையானது. நியாயப்பிரமாணம் மனித நீதியை வற்புறுத்துகிறது. அந்த நீதி கந்தையானது. விசுவாசமோ கிறிஸ்து மூலம் பெற்ற தேவ நீதியை அளிக்கிறது. அது விந்தையானது. நியாயப்பிரமாணம் மனித நீதியை வற்புறுத்துகிறது. அந்த நீதி கந்தையானது. விசுவாசமோ கிறிஸ்து மூலம் பெற்ற தேவ நீதியை அளிக்கிறது. அது விந்தையானது. ஜெபம். தேவனே, நியாயப்பிரமாணத்தால் சாதிக்க முடியாததை உம்முடைய திருக்குமாரன் சிலுவை பலியினால் சாதித்தாரே, அந்த ரட்சிப்பை எனக்கு தாரும். ஆமேன்.